அப்படி என்ன பெரிய ஊரு, பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க? எதுக்கு எல்லாரும் 10 நாள் பந்தோபஸ்து போனா?
சார், நீங்க புதுசுனால உங்களுக்கு தெரியல. உலகத்துல எந்த மூலை முடுக்கில இருந்தா இந்த திருவிழாவுக்கு வந்து சேர்ந்து.
ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ, பூமி விளையும்.
கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இருந்தா ஊர விளக்கு. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இருந்தா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு. புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம்.